ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு ஒரு சூப்பரான கிரைம் படத்தோட எக்ஸ்பிளனேஷன் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட பேரு paramporul. வாங்க டைம் மிஸ் பண்ணாமல் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள கதையை பார்த்துட்டு வந்துடலாம். படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே நாகையில் இருக்க ஒரு நபருக்கு ஒரு பழங்காலத்து சிலை கிடச்சிருக்கு. ஸோ இந்த தகவலை சர்க்குணம் பாண்டியங்கிறவருக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு. உடனே சர்க்குணம் பாண்டியனும் அந்த சிலை இருக்க இடத்துக்கு வந்து அந்த சிலை இருக்குன்னு சொல்லி ஃபோன் பண்ணாரு பார்த்தீங்களா, அவரையே கொண்டுட்டு அந்த சிலையை எடுத்துகிட்டு போயிடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணால் நம்ம படத்தோட ஹீரோ சர்க்குணம் பாண்டியோட வீட்டுக்கு போய் அந்த சிலையை திருடிட்டு வராரு. ஸோ இவர் திருடிட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த சிலை இப்போ யார்கிட்ட இருக்குன்னா நம்ம ஹீரோ கிட்ட தான் இருக்கு. இல்லையா? அப்படியே சீனை கட் பண்ணி நம்ம படத்தோட ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ யாரையோ ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு. யாரடான்னு பார்த்தா ஒன்று சரத்குமாரா ஒரு போலீஸாக இருக்காரு. இவரை எதுக்கு ஹீரோ ஃபாலோ பண்ணுறாருன்னு தெரில. அதே சேம் டைம் ஒரு பொண்ணையும் ஃபாலோ பண்ணுறாரு. இந்த பொண்ணு தாங்க நம்ம படத்தோட ஹீரோயின். இவங்க வந்து அந்த சிலைகளை பற்றின ஆராய்ச்சியெல்லாம் சம்மந்தப்பட்ட படிப்பு தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹீரோவோட ஃபேமிலி பேக்ரவுண்டை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஹீரோவுக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க ரொம்பவே சீரியஸான கண்டிஷனில் இருக்காங்க. ஏதோ ஒரு வினோத நோய் அவங்களுக்கு தாக்கியிருக்கு. அவங்களால சாப்பிட முடியாது. அவங்களுக்கு தேவையான விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே ட்ரிப்ஸ் மூலியமாக தான் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. எப்படியும் அவங்கள குணப்படுத்தணும்னா லட்சக்கணக்கில் பணம் செலவாகும். ஸோ அதுக்காக வீடே மொத்த கஷ்டத்தில் இருக்குது. அவங்க அப்பா ஒரு பக்கம் பணம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு. ஹீரோவும் பணம் ரெடி பண்ணுற வேலையை பார்ப்பாருன்னு பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் சரத்குமாரையும் ஹீரோயினையும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. அதுக்கான ரீசன் போக போக தெரியும். ஹீரோயினை ஃபாலோ பண்ணுறது ஹீரோயினுக்குமே தெரிஞ்சிருது. ஹீரோயினுமே கூப்பிட்டு பேசுகிறாங்க. இன்னொரு தடவை நீங்கள் என் பின்னாடி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களை போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவேன்னு சொல்ல, இல்லைங்க இல்லைங்க, நான் வந்து நீங்கள் சிலையெல்லாம் பற்றி ஆராய்ச்சி பண்ணுற படிப்பெல்லாம் படிக்கிறீங்கன்னு தெரியும், எனக்குமே அதில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு, அதனால தாங்க உங்ககிட்ட பேசலாமேன்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி வந்தேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக ஹீரோயின் கூடயும் பேச ஆரம்பிச்சிடுறாரு. அப்படியே சீனை கட் பண்ணி சரத்குமாரை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். சரத்குமார் ஒரு நீதி நேர்மைன்னு இருக்க போலீஸ் ஆஃபீஸர்லாம் கிடையாது. அவர்கிட்ட பணம் கொடுத்தா எல்லா வேலையும் அவர் பண்ணி தருவார். ஸோ லஞ்சம் வாங்குற ஒரு ஃப்ராடு போலீஸ் கேரக்டர் தான் சரத்குமார் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சரத்குமார் ஐஜி ஆஃபீஸில் இருக்காரு. ஐஜி ஆஃபீஸ் ஃபுல்லாக ஒரு டாக் போயிட்டுருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சர்க்குண பாண்டியனை பற்றியும் அவர் பண்ணுற சிலை கடத்தல் பிஸ்னஸை பற்றியும் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போலீஸ் ஆஃபீஸர் நம்ம சரத்குமார் கிட்ட வந்து இந்த மாதிரி சர்க்குணன் பாண்டியன் கையில் ஒரு சிலை மாட்டியிருக்கான், அது எக்கச்சக்கமான ரேட்டில் போகுது. ஆனால் இப்போ என்ன பிரச்சனைனா சர்க்குண பாண்டியனை எவனோ கொன்னுட்டான், அவர்கிட்ட இருக்க சிலையெல்லாம் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சா நம்ம நல்லா காசு பார்க்கலாங்கிற மாதிரி நம்ம சரத்குமார்கிட்ட ஏற்றி விடுறாரு. ஸோ சரத்குமார் ஆல்ரெடி பணப்பேராசை பிடிச்சவர். ஸோ இந்த சிலை நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேனு அவரே யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இவங்க அப்படி பேசிக்கிட்டே இருக்கப்ப ஐஜி ஆஃபீஸ்க்கு ஒரு பெரியவர் வராரு. இவர் யாரான்னு பார்த்து 10 வருஷத்துக்கு முன்னாடி சரத்குமார்கிட்ட ஒரு நில மோசடி கேஸுக்காக வந்திருப்பாரு. இவரோட நிலத்தை வேற ஒருத்தன் தான் நிலன்னு சொல்றான்னு சொல்லிட்டு. ஆனால் சரத்குமார் தான் நீதி நேர்மன்னா இருக்கவர் கிடையாது இல்லையா, யார் காசு கொடுக்குறாங்களோ அந்த சைடு அப்படியே சாஞ்சிருவாரு. ஸோ அதே மாதிரி தான் இந்த பெரியவரோட கேஸ்லையும் இவருக்கு சாதகமாக இல்லாமல் அப்படியே கேஸை திருப்பி விட்டு இப்படி ஏமாத்திட்டாரேன்னு சொல்லிட்டு இவர் டெய்லி இன்னும் ஸ்டேஷனுக்கு இந்த கேஸை முடிக்கிறதுக்காக வந்துக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் சரத்குமார் கண்டுக்கிற மாதிரியே இல்லை. இவரும் பயங்கர வேதனையோட போறாரு வீட்டுக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சரத்குமாருக்கு காலைல ஐஜி ஆஃபீஸில் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சொன்னார் இல்லையா, பல லட்சம் கோடி மதிப்புள்ள சிலைகள் யார்கிட்ட இருக்குன்னு தெரிலன்னு சொல்லிட்டு அந்த சிலையெல்லாம் நமக்கு கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு காலையிலேருந்து அவர் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க ஹீரோ வண்டி எடுத்துகிட்டு எங்கேயோ போகிறாரு. இவர் யார் வீட்டுக்கு போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா சரத்குமாரோட வீட்டுக்கு தான் போகிறாரு. வீட்டு பூட்டை உடச்சி உள்ளே போய் ஏதோ தேடி பார்த்துக்கிட்டு இருக்காரு. திடீர்னு சரத்குமார் வர வண்டி சவுண்டு கேட்கவுமே டக்குன்னு அப்படியே ஏதோ பேப்பர் போட வந்த பாய் மாதிரி எஸ்கேப் ஆக பார்க்க சரத்குமார் இதை கண்டுபிடிச்சி துரத்தி ஹீரோவையும் பிடிச்சிட்டு வந்துடுறாரு. எதுக்குடா என் வீட்டுக்கு வந்த அப்படின்னு சொல்லி விசாரிச்சுக்கிட்டு இருக்கப்ப தான் தெரிய வருது, நம்ம ஹீரோ அந்த சிலை கடத்தல் தொழிலெலாம் பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, சர்க்குணம் பாண்டியங்கிட்ட வேலை பார்த்தவருன்னு சொல்லிட்டு. பட்டோடனே போலீஸ் ஆஃபீஸரான நம்ம சரத்குமார் என்ன சொல்கிறாரு, நீ சர்க்குணம் பாண்டியனை பற்றி ஏதாவது ஒரு தகவல் தந்தியன்னா உன் மேலே கேஸே இல்லாமல் உன்னை வெளில கொண்டு போயிடுறேன்னு சொல்கிறாரு. சார், நான் அவர்கிட்ட சும்மா பில்லிங்காக தான் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், எனக்கு அவரை பற்றி ரொம்ப டீட்டெயிலாம் தெரியாது, அவர் யாரு கொன்னான்னு தெரியாது, அவர்கிட்ட இருக்க சிலைங்களை பற்றியும் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறாரு. இருந்தாலும் சரத்குமார் விடுற மாதிரியே இல்லை. நீ உண்மையை சொன்னால் உன் மேலே கேஸே இல்லாமல் நான் விட்டுடுறேன், இல்லைன்னா நீ இங்கே தான் கிடக்கணும், உன் மேலே எல்லா பொய் கேஸையும் போடுவேன்னு மிரட்டவும் ஹீரோ யோசிச்சு சரி சார் என் கூட கான்டாக்டில் இருக்க ஒரு சில பேர்கிட்ட நான் விசாரித்து பார்க்குறேன்னு ஹீரோ ஒத்துக்கிறாரு. ஹீரோவுமே அவருக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட எல்லாம் ஃபோன் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி என்கிட்ட ஒரு சிலை இருக்குது, அதை எடுத்துக்க முடியுமான்னு கேட்க எல்லாருமே சிலைன்னொன்னே பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ எல்லாம் போலீஸ் பயங்கர ஸ்ட்ரிக்ட்டு தம்பியே, அதுவும் சர்க்குணம் பாண்டிய அண்ணன் இல்லைன்னொன்னே நாங்கள் அந்த தொழிலே விட்டுட்டோம்னு சொல்லிட்டு எல்லாருமே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. ஹீரோக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போதாங்க பாலாங்கிற ஒரு நபர்கிட்டேருந்து ஹீரோக்கு கால் வருது. என்ன தம்பி நிறையா பேர்கிட்ட சிலையை பற்றியே பேசிக்கிட்டு இருந்தியாமே, என்னகிட்ட ஒரு சிலை இருக்குது, உன்கிட்ட நல்லா வெயிட்டான பார்ட்டியாக இருந்தால் கொண்டு வா, பேசி முடிச்சிடலான்னு சொல்லி கூப்பிடுறாரு. சரத்குமாருமே சார் இந்த மாதிரி ஒருத்தர் சிலை இருக்குன்னு சொல்கிறாரு, வாங்க போவோம், ஆனால் யூனிஃபார்மில் வராதிங்க, அன்யூனிஃபார்மில் வாங்கன்னு சொல்லிட்டு டீலிங் பேசுறதுக்காக அங்கே போகிறாரு. அங்கே போனால் நம்ம சரத்குமார் போலீஸுன்னு சொல்லிட்டு அந்த டீலிங் பேச வந்த பாலாக்கு தெரிஞ்சிருது. ஸோ அதுக்கப்புறம் என்ன, அங்கே பயங்கர பிரச்சனை நடக்குது, துப்பாக்கி சூடு நடக்கவும் அந்த கேங் என்ன பண்ணுறாங்க, சிலையை விட்டுட்டு இங்கேருந்து தப்பிச்சு போனால் போதும்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ சரத்குமார் ஹீரோவும் அந்த பழங்காலத்து சிலையை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. ஸோ ஹீரோ இதை பார்த்துட்டு நல்ல பழங்காலத்து சிலை சார், இது நல்ல ரேட்டுக்கு போகும்னு பேசிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக வந்துகிட்டு இருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே பண்ணிட்டேன், என் மேலே எந்த கேஸும் இல்லாமல் என்னை விட்டுருங்க சார், நான் இப்படியே போயிடுறேன், உங்ககிட்ட சிலை இருக்கிறத கூட நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்ல சரத்குமாருமே சரின்னு ஒத்துக்கிறாரு. ஆனால் நீனும் உங்கள் அக்காவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, காசெல்லாம் பரட்டணும்னு, சரி நீயும் நானும் சேர்ந்து இந்த சிலையை வித்துடலாம், எனக்கு 60% உனக்கு 40% ஓகேவான்னு கேட்குறாரு. ஸ்டார்டிங்கில் ஹீரோ பயப்படுறாரு. ஏன்னா இதுல எல்லாம் போலீஸில் மாட்டினா அவ்வளோதான் சார், பெரிய பிரச்சனையாயிரும், ஜெயிலேருந்து வெளியே வர முடியாது, எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்துட்டு நம்மளுக்கோ பண தேவை இருக்குது, செவனேன்னு சரத்குமாரோடய சேர்ந்து டீலிங்கை பண்ணுவோன்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் சார், ஆளுக்கு 50-50 சார்னு சொல்கிறாரு. சரத்குமாரும் சரி ஓகேன்னு சொல்லிடுறாரு. சரி இந்த சிலையை விற்க ஏதாவது ஒரு நல்ல டீலராக பாரு அப்படின்னு சொல்கிறப்ப, முதல்ல வெயிட் பண்ணுங்க சார், இந்த சிலை எத்தனை வருஷம் பழமையானது, இது என்ன ரேட்டுக்கு போகும், இதோட ஹிஸ்ட்ரி என்ன எல்லாம் பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம போகிற இடத்துக்குலாம் சிலையை தூக்கிக்கிட்டே போக முடியாது, சிலையை ஒரு ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கலான்னு சொல்லிட்டு சரத்குமார் கையில் பிடிச்சிட்டு சிலையை நிற்கிற மாதிரி ஹீரோ ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்குமே இந்த சிலை என்ன ரேட்டில் போகும், எவ்வளோ காலம் பழமையானதுன்னு தெரிஞ்சுக்கணும். வெளியில் எங்கேயாவது மூவ் பண்ணால் எப்படியும் வெளில வந்துடும், எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணே இருக்கான்னு சொல்லிட்டு சரத்குமார் ஹீரோ ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போகிறாரு. அது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம ஹீரோயின். ஹீரோயின் சரத்குமாருக்கு என்ன ரிலேஷன் வேணும்னு பார்த்தீங்கன்னா, ஹீரோயின் சரத்குமாரோட ஒய்ஃபோட தங்கச்சி. அது மட்டும் இல்லாமல் சரத்குமாரோட ஒய்ஃபு இப்போ பிரிஞ்சிருக்காங்க. ஏன்னா சரத்குமார் லஞ்சம் வாங்குறது, இந்த மாதிரி இல்லீகல் தொழில் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காம பிரிஞ்சிருக்காங்க. எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹீரோயினும் அந்த சிலையை பார்க்குறாங்க. இது 1000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லி இந்த சிலையோட பெருமையெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோக்கு தெரியும் இல்லையா, 1000 வருஷம் பழமையான சிலைனா எப்படியும் 100 கோடிக்கு மேலே போகும். ஸோ ஹீரோயின் கிட்ட இந்த டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்தோடனே சரத்குமார்கிட்ட இந்த மாதிரி சொல்கிறாரு, சார் 1000 வருஷம் பழமையான சிலைனா எப்படியும் ஒரு 100 கோடி கிட்ட போகும் சார் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த சிலையை எப்படியாவது கைமாற்றி விட்டுட்டு பணம் வாங்கிடணும், அதுதான் இப்போ சரத்குமாரோட மெயின் கோலு. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்க, அந்த சிலையை ஆல்ரெடி ஃபோட்டோ எடுத்து வச்சுருந்தாங்களே அந்த ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு பெங்களூர்லேருந்து ஒரு டீலர் வந்திருக்காரு, அவர் சர்க்குணம் பாண்டியக்கிட்ட நிறைய சிலை வாங்கினவர், நம்ம அவரை போய் மீட் பண்ணி இதை பேசி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஹீரோவும் சரத்குமாரும் போகிறாங்க. ஸோ பெங்களூர்லேருந்து வந்த டீலர் ஸ்டார்டிங்கில் போலீஸ்காரங்கன்னு தயங்குறாங்க, போலீஸ்கிட்ட எல்லாம் சவகாசம் வச்சுக்க வேணான்னு சொல்லிட்டு. ஆனால் சரத்குமார் என்ன சொல்கிறாருன்னா, நான் இந்த சிலையை கொண்டு போய் ஸ்டேஷனில் ஒப்படைச்சா எனக்கு ஒரு மெடல் கொடுப்பாங்க, அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ உங்ககிட்ட விற்றாவாது எனக்கு காசாவது கிடைக்கும், அதனால் நீங்கள் என்னை நம்பி இந்த தொழில் நம்பி இந்த டீலை நீங்கள் பண்ணலான்னு சொல்கிறாரு. சரி நாளைக்கு டீட்டெயிலாக பேசுவோன்னு சொல்லிட்டு ஒரு அட்ரஸை கொடுக்குறாரு அந்த டீலரோ. சரின்னு ஹீரோவும் சரத்குமாரும் நாளைக்கு காலைல அங்கே போய் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு ரொம்ப ஆவலாக இருக்காங்க. சரின்னு அடுத்த நாள் காலையில் அவங்க சொன்ன ஹோட்டலுக்கும் ஹீரோவும் சரத்குமாரும் அந்த சிலையோட போகிறாங்க. ஸோ டீலர் அந்த சிலையை செக் பண்ணி பார்த்துட்டு இது அபூர்வமான சிலையாச்சு, இந்த மாதிரி ஒரு சிலையை நான் முன்னாடி பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு டீல் பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த சிலைக்கு 10 லட்சம் தான் தருவோம்னு சொல்கிறாங்க. சரத்குமாருக்கும் ஹீரோக்கும் பயங்கர ஷாக்கு. சார் இது 1000 வருஷம் பழமையானது, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 கோடி இல்லைனாலும் 50 கோடியாவது கொடுங்கிறப்ப டீலர் அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. 50 கோடின்னா நாங்கள் இங்கேருந்து இந்த சிலையை பெங்களூருக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோ பிரச்சனையாகும், நாங்கள் தான் முக்கால்வாசி பிரச்சனையை டீல் பண்ணணும், உங்களுக்கு 10 லட்சம் தரதே பெருசு, வேணால் 20 லட்சம் தரேன்னு சொல்கிறாரு. ஸோ ஹீரோக்கு வந்த வரைக்கும் லாபம், 20 லட்சத்தையாவது ஒத்துக்கலான்னு சொல்லிட்டு ஓகே சொல்லிடுறாரு. ஆனால் சரத்குமார் ஒத்துக்கல. இல்லை சார், நாங்கள் வாங்கினா 10 கோடி இல்லைன்னா 20 கோடி தான், 10 லட்சம் 20 லட்சத்துக்குலாம் தர மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு சிலையை எடுத்துகிட்டு போயிடுறாரு. ஹீரோ கிட்ட காரில் போய் பேசிட்டு வர்றாரு. நீ பாட்டுக்கு என்ன என்கிட்ட கேட்காம 20 லட்சத்துக்கு ஓகே சொல்கிற அப்படின்னு பேசிக்கிட்டே வரப்ப சிலையை யார்கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்களோ அந்த ரவுடி கும்பல் மறுபடியும் அட்டாக் பண்ணி அந்த சிலையை எடுத்துகிட்டு போக பார்க்குது. ஸோ இவங்களுக்குள்ளே நடந்த தகராறுல சிலை இருந்த பேகு ரோட்டு ஓரத்தில் விழுந்துருது. அந்த பேகு மேலே ஒரு புல்டோசர் ஏறி போயிடுது. அதனால சிலையே உடஞ்சிருது. ஸோ வந்த கேங்கும் சிலைக்காக தான் வந்தாங்க, சிலையே உடஞ்சி போச்சுங்கவும் அப்படியே விட்டுட்டு போயிடுறாங்க. ஹீரோக்கும் சரத்குமாருக்கும் பயங்கர வருத்தம். அட்லீஸ்ட் இந்த சிலையை கொடுத்துட்டு அந்த 25 லட்சத்தையாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம், இப்போ அதுவும் போச்சு சிலையும் போச்சு, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறப்ப சரத்குமார் ஒரு ஐடியா சொல்கிறாரு. இதே சிலை மாதிரி டூப்ளிகேட் பண்ணி அவங்கள்ட்ட கொடுத்துட்டா என்ன அப்படின்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் சரத்குமாருக்கு அந்த டீலர்கிட்டேருந்து ஃபோன் வருது. நீங்கள் கேட்ட மாதிரியே 10 கோடி தர ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சிலை தான் இப்போ உடஞ்சி போச்சே. சரத்குமார் சரி சார் நாங்கள் 10 கோடிக்கு வாங்கிக்கிறோம், ஆனால் இன்னும் ஒரு 1 வீக் டைம் வேணும்னு கேட்குறாரு. அதே மாதிரி டூப்ளிகேட் பண்ணுற யார்கிட்டையாவது போய் பண்ண சொல்லி கேட்கணும்னு சொல்லிட்டு டூப்ளிகேட் சிலையெல்லாம் பண்ணுற ஒரு நபரை போய் பார்க்குறாங்க. அந்த நபரும் டூப்ளிகேட் பண்ணணும்னா எனக்கு 50 லட்சம் வேணும்னு கேட்குறாரு. ஸோ ஹீரோக்கிட்டையும் அவ்வளோ காசு இல்லை, சரத்குமாரும் அவ்வளோ தர ரெடியாக இல்லை. அதனால வேற வழியே இல்லாமல் அவரோட ஒய்ஃபோட தங்கச்சி இருக்காங்க இல்லையா, ஹீரோயின் கிட்டே போய் ஹெல்ப் கேட்குறாங்க. இதே மாதிரி எங்களுக்கு ஒரு டூப்ளிகேட் சிலை பண்ணி கொடுன்னு சொல்லிட்டு அவங்களும் கஷ்டப்பட்டு அந்த சிலையை பண்ணிடுறாங்க. ஆனால் அது பார்க்க பழங்காலத்து சிலை மாதிரியே இல்லை, இப்போ செஞ்சனால பளபளன்னு இருக்குது. சரத்குமாருக்கு பயங்கர டென்ஷனு, என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கப்ப தான் சரி பரவாயில்ல காசே போனாலும் பரவாயில்ல, நம்ம அந்த ஃபஸ்ட்டு பார்த்த பையன்கிட்டே போய் இது பழங்காலத்து சிலை மாதிரியே ஆக்கி தர சொல்லி கேட்போன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்டால் அவன் இப்போ நீங்கள் 20 லட்சம் கொடுத்தாதான் பண்ணி தருவேன்னு சொல்கிறாங்க. அதனால சரத்குமார் என்ன பண்ணுறாரு, என்னகிட்ட கொஞ்சம் காசு இருக்குது, நீ கொஞ்சம் காசு கொடு, நம்ம போட்டு ஒரு இந்த சிலையை ரெடி பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் நம்மளுக்கு சிலையை விற்றோன்னு தான் காசு வரும்ல, அதை வச்சு சமாளிச்சுக்கலாங்க. ஹீரோவும் சரின்னு ஒத்துக்கிறாரு. அவர்கிட்ட கடைசியாக அந்த கை காசு 2 லட்சத்தை போடுறாரு. சரத்குமார் ஒரு 5 லட்சம் கொடுத்து இப்போ 7 லட்சம் வச்சுக்கோப்பா, இன்னும் ஒரு 2 வாரம் கழிச்சு உனக்கு மீதி காசை கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அந்த சிலையை பழசு மாதிரியே ரெடி பண்ணிடுறாங்க, அந்த டூப்ளிகேட் சிலையை. இப்போ அந்த சிலையை எடுத்துக்கிட்டு டீலர் கிட்ட ஹீரோவும் சரத்குமாரும் போயிட்டு இருக்க, டீலர் அப்போ என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு சிலையை கொண்டு வந்து தரனால எங்களுக்கு டவுட் இருக்கு, அதனால நாங்கள் ஒரு ஆளை கூட்டி வந்து இந்த சிலை ஒரிஜினல் தானான்னு செக் பண்ணிக்குவோன்னு சொல்ல சரத்குமாருக்கும் ஹீரோக்கும் தூக்கி வாரி போட்டுருது. சரி சார் நாங்கள் இன்னும் 2 நாள் கழிச்சு வரோம், அப்போ நீங்கள் அந்த ஆளை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ அந்த சிலை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு பார்த்து செக் பண்ணி சொல்ல போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெரியவர் இருக்கார் இல்லையா, லேண்டு கேஸுக்காக சரத்குமார் கிட்ட வந்து சரத்குமார் கூட ஏமாத்தினாரு, அந்த பெரியவர் தான் இந்த சிலை ஒரிஜினலாக டூப்ளிகேட்டான்னு செக் பண்ணி சர்டிஃபிகேட் தர போகிறவர். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்ட சரத்குமார் ஹீரோவும் அந்த பெரியவரை போய் மீட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி இந்த சிலை டூப்ளிகேட்டு தான், ஆனால் நீங்கள் ஒரிஜினல்னு சர்டிஃபிகேட் கொடுத்துருங்க, நாங்கள் உங்களுக்கு எவ்வளோ காசுனாலும் தரோங்கிறப்ப, சரி போன தடவை உங்கள்கிட்ட ஏமாந்ததே எனக்கு போதும், இந்த சிலை ஒரிஜினல்னு நான் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றேன், ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் எனக்கு 1 கோடி கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஹீரோ கிட்டேயே அவ்வளோ பணம் இல்லை. அதனால ஹீரோ என்ன சொல்கிறாரு, சார் என்கிட்ட பணமே இல்லை, நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க காசை கொடுங்க சார்னு சொல்ல, வேற வழி இல்லை, இந்த 1 கோடியை இழந்தாதான் 10 கோடி கிடைக்கும்னு சொல்லிட்டு சரின்றாரு. சரத்குமார் இத்தனை வருஷமா லஞ்சம் வாங்கி சேர்த்து பதுக்கி வச்சிருந்த மொத்த காசையும் கொண்டு வந்து அந்த பெரியவர்கிட்ட கொடுத்துட்றாரு. ஸோ பெரியவரும் வாங்கின காசுக்கு நியாயமா இது ஒரிஜினல்னு சொல்லிட்டு டீலர்கிட்ட சர்டிஃபிகேட்டும் கொடுத்துட்றாரு. ஸோ அடுத்து என்ன, டீலிங்கை பேசி சிலையை கொடுத்து காசை வாங்குற வேண்டியதான். ஸோ அதுக்காக தான் ஹீரோவும் நம்ம சரத்குமாரும் கிளம்பி போயிட்டு இருக்க கரெக்டாக ஹீரோக்கு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் உங்கள் அக்கா சீரியஸாக இருக்காங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லவும் சரத்குமார்கிட்ட சார் நீங்கள் போய் டீலிங்கை பாருங்கள், நான் எங்கள் அக்காவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு ஹீரோ பாதியிலே போயிடுறாரு. இருந்தாலும் ஹீரோக்கு சரத்குமார் மேலே நம்பிக்கையே இல்லை. சரத்குமார் முன்னாடி போவிட்டு பின்னாடி ஒரு ஃபாலோ பண்ணி போய் சுற்றி பார்க்குறாரு, என்னதான் பண்ணுறாரு சரத்குமார்னு சொல்லிட்டு, நம்மளை ஏமாத்திட்டு இருக்கிறது போயிட போறாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அங்கே இன்னொன்று நடக்குது. அந்த டீலிங் நடக்க போகிற பில்டிங்கை சுற்றி போலீஸ் சுற்றி வளைச்சிட்டாங்க. இதை ஹீரோ மறைஞ்சிருந்து பார்த்துட்டாரு. ஸோ உடனே சரத்குமாருக்கும் ஃபோன் பண்ணி இதை இன்ஃபார்ம் பண்ண கரெக்டாக அந்த நேரத்தில் கதவு திறந்துட்டு போலீஸ் வந்துடுறாங்க. உடனே சரத்குமார் உடனே பில்டப் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. அவர் பாக்கெட்டில் இருந்த கன்னை வச்சுட்டு, வாங்க சார் நானும் உங்களை மாதிரி தான் உங்களை பிடிக்க வந்தேன்னு சொல்லிட்டு அப்படியே கட்சி மாறுறாரு. இருந்தாலும் வந்த போலீஸ்க்கு சரத்குமாரும் இதில் இன்வால்வ்னு தெரிஞ்சு சரத்குமாரையும் அரெஸ்ட் பண்ணுறாங்க. இது எல்லாத்தையுமே ஹீரோ தூரத்துலேருந்து பார்க்குறாரு. ஹீரோ நம்பி நம்ம கை காசு 2 லட்சத்தையும் வேற போட்டுட்டோமே சிலையை திரும்ப பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஹீரோ பாவமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. சோகத்தோடு அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அவங்க அக்கா அட்மிட் ஆயிருக்காங்க இல்லையா, அந்த பெட்டு கீழே ஒரு பேக் இருக்குது. அந்த பேக்கை திறந்து பார்த்தா அதில் 1 கோடி பணம் இருக்குது. இப்போ தாங்க நம்மளுக்கு இன்னொரு ட்விஸ்ட்டை ரிவீல் பண்ணுறாங்க. அந்த 1 கோடி பணம் ஏது தெரியுமா? அந்த பெரியவருக்கு சரத்குமார் கொடுத்தாரு இல்லையா, இந்த சிலை ஒரிஜினல்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுங்கன்னு சொல்லிட்டு, அந்த பெரியவர் வேற யாரும் இல்லை, நம்ம ஹீரோவோட அப்பா தான். ஹீரோவோட அப்பாவை சரத்குமார் ஏமாத்தினாரு அந்த நில மோசடி கணக்குலன்னு சொல்லிட்டு சரத்குமாரையும் பழி வாங்கணும். அதே சேம் டைம் ஹீரோ சர்க்குணம் பாண்டியன் வீட்லேருந்து ஒரு சிலை எடுத்தார் இல்லையா, அதையும் விற்கணுங்கிறதுக்காக தான் ஹீரோ இவ்வளோ பெரிய ஸ்கெட்சை போட்டிருக்காரு. ஹீரோ அவருக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் மூலியமா சரத்குமார் கிட்ட இந்த மாதிரி ஒரு சர்க்குணம் பாண்டியன்னு ஒருத்தர் இருந்தாரு, அவர் சிலை கடத்தெல்லாம் பண்ணாருங்கிற அந்த தகவலை சொல்லி சரத்குமாருக்கு சிலை மேல ஆசையை வர வச்சதும் ஹீரோ தான். அதே சேம் டைம் வாலண்டியர்டாக போய் ஹீரோ போலீஸ் ஸ்டேஷனில் மாட்டினதும் ஹீரோவோட பிளான் தான். அதுக்கப்புறம் ஹீரோ வந்து நான் இந்த மாதிரி சர்க்குணம் பாண்டியன்கிட்ட வேலை பார்த்தேன்னு சொல்லவும், ஸோ இவருக்கு தான் ஆல்ரெடி சிலை மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தது இல்லையா, ஸோ ஹீரோ வச்சு எப்படியாவது நீ சர்க்குணம் பாண்டியனோட ஆளுங்கள்ட்ட பேசி ஏதாவது சிலை இருக்கான்னு கேளுன்னு சொல்லவும், ஹீரோ கிட்ட தான் ஒரிஜினல் சிலை இருக்கு இல்லையா, அதை விற்க மனசு இல்லை. அதனால ஹீரோ ஒரிஜினலை வீட்டிலே வச்சுக்கிட்டு டூப்ளிகேட் ஒரு சிலையை செஞ்சு அதை பாலாங்கிற நபர்கிட்ட கொடுத்து அவர்கிட்ட டீல் பேசுகிற மாதிரி பேசி அங்கேருந்து சிலையை எடுத்துகிட்டு வந்து டூப்ளிகேட்டுக்கே டூப்ளிகேட் செஞ்சு சரத்குமாரை எப்படியோ மாட்டி விட்டுறாரு போலீஸில். அது மட்டும் இல்லாமல் சரத்குமார் இத்தனை வருஷம் லஞ்சமாக சேர்த்த அந்த 1 கோடி பணமும் அவங்க அப்பா மூலியமாக வாங்கியாச்சு. ஸோ ஹீரோக்கு பணத்துக்கு பணமும் கிடச்சிருச்சு, சிலையும் அவர்கிட்ட தான் இருக்குது, அவங்க அப்பாவை பழி வாங்கின போலீஸையும் பழி வாங்கியாச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல எண்டிங்கோட இந்த படத்தை முடிக்கிறாங்க. Thank you.